வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 3 உரைநடை உலகங்கிற பாடத்தில் பல்துறை கல்விங்கிற உரைநடை உலகம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் 1 இயர்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின்ஸாக நமக்கு 55வது பக்கம் கொடுத்துருக்காங்க. 55வது பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கொஸ்டின், அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது டேஸ். ஆன்சர் வந்து கல்வி. அடுத்து இரண்டாவது, கல்வி பயிற்சிக்குரிய பருவம் டேஸ். ஆன்சர் வந்து இளமை. அடுத்து மூன்றாவது, இன்றைய கல்வி டேஸ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. ஆன்சர் வந்து தொழிலில். அடுத்து நிரப்புக ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, உலக வாழ்வுக்கு மிகவும் இன்றியமையாதது டேஸ் என்னும் அறிவுக்கலை. ஆன்சர் வந்து அறிவியல். அடுத்து இரண்டாவது, புற உலக ஆராய்ச்சிக்கு டேஸ் கொழு கொம்பு போன்றது. ஆன்சர் வந்து அறிவியல். அடுத்து மூன்றாவது, வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது டேஸ் இன்பம் ஆகும். ஆன்சர் வந்து காவிய இன்பம். அடுத்து பொறுத்துக. ஃபஸ்ட்டு இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியத்துக்கு ஆன்சர் வந்து 10 பாட்டு. அடுத்து இரண்டாவது இயற்கை தவம். இயற்கை தவத்துக்கு ஆன்சர் சிந்தாமணி. அடுத்து மூன்றாவது இயற்கை பரிணாமம். இயற்கை பரிணாமத்துக்கு ஆன்சர் கம்ப ராமாயணம். அடுத்து நாலாவது இயற்கை அன்பு. இயற்கை அன்புக்கு ஆன்சர் வந்து பெரிய புராணம். 2 4 1 3. அடுத்து குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இன்றைய கல்வி நிலை பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு 52ஆம் பக்கம் இருக்குது. 52ஆம் பக்கம் நமக்கு ஏட்டு கல்வின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் நம்ம 2 பாயிண்டாக எழுதணும். முதல்ல வந்து முதல் பாயிண்ட் எதுலேருந்து எது வரைக்கும்னா, இந்நாளில் கல்வி என்பது பொருளற்று கிடைக்கிறது. இது வந்து முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒரு தொழிலில் நுழைவதற்கு கல்வி ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. முதல் பாயிண்ட் இந்நாளிலிருந்து கிடைக்கிறது வரைக்கும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒரு தொழில்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது, அது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? இதற்கான ஆன்சர் நமக்கு 52ஆம் பக்கம் தான் இருக்கு. 52ஆம் பக்கம் தாய்மொழி வழி கல்வின்னு இருக்கா, அதில் தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறப்பது. அந்த ஒரு லைனை மட்டும் குறிச்சுக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், திருவிக்கா சங்க புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 53வது பக்கம் இருக்குது. 53வது பக்கம் பாருங்க, நமக்கு ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே லாஸ்ட்டாக 53ஆம் பக்கத்தில் லாஸ்ட்டாக அந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்களா, அதை மட்டும் குறிச்சுக்கோங்க. இளங்கோ, திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக்கா கூறுவனவற்றை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 52ஆம் பக்கமும் 53வது பக்கமும் இருக்குது. 52ஆம் பக்கம் பாருங்க, தமிழ் வழி கல்வின்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு தமிழிலே சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அதுலேருந்து இங்கிட்டு அடுத்த பக்கம் 53வது பக்கம் காப்பிய கல்வி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இருக்குது பாருங்க கேட்டுக்கொள்கிறேன், அது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து ரெண்டாவது சிறுவினா பாருங்க. அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு 54வது பக்கம் இருக்குது. அறிவியல் கல்வின்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நெடுவினா பாருங்க. காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 53வது பக்கம் இருக்குது பாருங்க. 53வது பக்கம் நமக்கு காப்பிய கல்வின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நீங்கள் 3 ஹெட்டிங் மாதிரி போட்டு எழுதிக்கோங்க. முதல் ஹெட்டிங் என்ன போடணும்னா காவிய இன்பம் சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. காவிய இன்பம் சொல்லி ஹெட்டிங் போட்டு அந்த வாழ்வுக்குரியல் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து பல பல இருக்கின்றன அந்த 2 லைனையும் அந்த காவிய இன்பம் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே எழுதிக்கோங்க. அடுத்த ஹெட்டிங் நீங்கள் என்ன போடணும்னா தமிழ் இலக்கியங்கள் சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. தமிழ் இலக்கியங்கள் சொல்லி ஹெட்டிங் போட்டு அந்த இயற்கை ஓவியம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த திருவாய்மொழிகள் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் அந்த 4 லைன் இயற்கை ஓவியத்திலேருந்து திருவாய்மொழிகள் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன ஹெட்டிங் போடணும்னா தமிழ் காவியங்கள் சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இத்தமிழ் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அது ஃபுல்லாக அந்த இன்பம் நுகருங்கள் இருக்குது பாருங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அந்த 3 ஹெட்டிங் மொத்தம் 3 ஹெட்டிங்காக எழுதிக்கோங்க. நெடுவினா வந்து ஹெட்டிங் போட்டு எழுதுனா உங்களுக்கு மார்க் கிடைக்கும். அதான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காவியம்னு போட்டு வாழ்விக்குரியல் ஸ்டார்ட் ஆகி பல பல இருக்கின்ற வரைக்கும் எழுதிக்கோங்க. தமிழ் இலக்கியங்கள் சொல்லி ஹெட்டிங் போட்டு இயற்கை ஓவியத்திலேருந்து திருவாசக திருவாய்மொழிகள் வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து தமிழ் காவியங்கள் சொல்லி ஹெட்டிங் போட்டு இத்தமிழ் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து இன்பம் நுகருங்கள் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டு எழுதினா உங்களுக்கு மார்க் கிடைக்கும். ஸோ அதான் சொல்கிறேன். இது வந்து நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. திருவிக்கா குறிப்பிடும் பல்துறை கல்வியில் நீங்கள் எதனை கற்க விரும்புகிறீர்கள்? இதுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து உங்கள் நோட்டில் வந்து பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்க பாருங்கள், இதான் அதோட ஆன்சர். வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. சிந்தனை வினாக்கான ஆன்சர் இது. இப்போ நம்ம இந்த உரைநடை உலகத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம்னா வினைமுற்றுங்கிற இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். Thank you.